வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்க போகிற தகவல், தமிழ்நாடு முழுவதும் இப்போ ஒரு 10 மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரிசையாக புத்தக திருவிழாக்கள் வரப்போகுது. ஸோ அந்த மாவட்டங்கள் எது எது, எந்தெந்த தேதியில் நடைபெறுது, எந்த இடத்தில் நடைபெறுது, ஏன்னா சில புத்தக திருவிழாக்கள் தொடங்கிருச்சு, சில அடுத்து தொடங்க போகுது. ஸோ இதை குறித்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சில இடங்களில் வந்து தேதிகள் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ அனைத்து தகவல்களையும் பார்ப்போம். அதற்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சேனல் சார்ந்து சொல்லணும். ஒன்று, ஒரு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு புது முடிவாக நிறைய புதிய எழுத்தாளர்களை நம்ம சேனல் வழியாக அறிமுகப்படுத்தணும். அது புதிய எழுத்தாளர்கள்னால் வாசிக்காத எழுத்தாளர் கிடையாது, புதுசாக எழுத வர்றவங்க. ஏன்னா இப்போ நமக்கு வந்து பழைய ஆளுங்க, கிளாசிக்கான ஆளுங்க எல்லாரையும் தெரியும். பட் புதுசாக நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம சேனலை நம்ம சொல்ல ஆரம்பிச்சே இப்போ ஏகரசு தினேஷ் அவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய சிறுகதை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தணும். அதற்கு பிறகு நமக்கு அவங்க எங்கே போய் புக்கை அடுத்தடுத்து பப்ளிஷ் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹவுரா பதிப்பகத்தில் ஒரு ஆஃபர் இருந்துச்சு. அவங்க எழுத்தாளர்கள் தேடிக்கிருந்தாங்க, புதிய எழுத்தாளர்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஸோ அவங்கள்ட்ட கனெக்ட் பண்ணுறப்ப இன்றைக்கி அவர் அடுத்து ஹவுரா பதிப்பகத்தின் வழியாக மூன்றாவது புக்கை கொண்டு வந்துட்டார். பிசியாக இருக்கட்டும், கூடாரம் மறுத்த கல்யாணம், அப்புறம் மீண்டும் தழல்னு ஒரு புத்தகம். ஸோ ஒரு 3 புத்தகம், ஓவராலாக 4 புத்தகம். ஸோ அடுத்தடுத்த புத்தகங்களுக்கு வந்துட்டார். அதே மாதிரி ஆயுத மொழியன் அப்பூதி புத்தகம், அதை வாசிக்கும் போது நம்ம ஒரு கருத்து சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி அறிவியல் கதைகளை தனியாகவும் சிறுகதைகளை தனியாகவும் அவர் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதையும் அது மாதிரி பிரித்து அப்பூதி ஒரு தனியாக அறிவியல் கதைகளும், அது மாதிரி பூ ஆலி அப்படிங்கிற பேரில் சிறுகதைகள் தனியாக ஒரு தொகுப்பாகவும் அவர் கொண்டு வந்துட்டார். நம்ம ராயரின் மகுடம் மருதுபாண்டியன் அவர்கள் எழுதி முடிச்சு இப்போ ரெண்டாவது பார்ட் வந்துட்டார். அது மாதிரி சொல்லப்போனால் முதல் முதல்ல நான் ஒரு எழுத்தாளர் எனக்கு அனுப்பி வச்சு வாங்கி படிச்சதுன்னா அமர் பிரசாத் அவருடையது. ஸோ அது மாதிரி அதே மாதிரி இன்னொரு புத்தகம் சொல்லணும், மனுக்குல தீபன். முதல் முதல் அந்த புத்தகம் வெளிவந்தப்போ பிரிண்ட்டு யார்கிட்ட பப்ளிஷ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் பார்த்திபன்ற பேரில் கோவிந்தராஜ் சார் எழுதியிருந்தார், புனை பேரில் அவரே பதிப்பிச்சிருந்தார். இப்போ அது வானதி பதிப்பகத்து வழியாக வருது. ஸோ இப்படி அந்த வானதி பதிப்பகத்து வழியாக வெளிவரதில் என்னுடைய பங்கு பெரிதாக எதுவும் இல்லை, அவர் தான் எல்லாமே ட்ரை பண்ணார். பட் இந்த ஏகரஸ் தினேஷ் அவர்களுக்கு நம்ம ஹவுரா பதிப்பகத்தை காமிச்சதோ, மற்ற எழுத்தாளர்கள் சஜஷனோ, இப்போ கலையரசன் அவருடைய ஹைக்கூ படித்தோம். ஸோ இப்படி ஒவ்வொரு எழுத்தாளர் நம்ம அறிமுகப்படுத்தும் போது இன்றைய தலைமுறை எழுத்தாளர்கள் இப்போ புதுசாக எழுத வர்றவங்களும் நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, மணிக்கொடியில் எழுதுகிற எழுத்தாளர்கள் மணிக்கொடி எழுத்தாளர்கள்னுவாங்க, கல்கி எழுத்தாளர்கள் அப்படின்னுவாங்க. ஸோ அவங்களாம் ஃபேமஸ், அவங்களாம் நமக்கு முந்தைய தலைமுறை எல்லாம் வாசி இன்னமும் கொண்டாடிக்கிறோம். பட் இன்னைக்கு கரண்ட்டில் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவங்கள மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக மாதம் ஒரு புதிய எழுத்தாளரையாவது கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். புது எழுத்தாளர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் பெங்களூர்லேருந்து ஒருத்தவங்க கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சுருக்கோம், அதில் நிறைய பேருக்கு புக்கை பப்ளிஷ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு பக்கம் எழுத்தாளர்கள் யங் டேலண்ட்ஸ் இருக்காங்க, இன்னொரு பக்கம் பதிப்பாசிரியர்கள் தங்களுக்கு வந்து பதிப்பகங்கள் தங்களுக்கு புதிய எழுத்தாளர்கள் வேணும், ஏன்னா பழைய ஆளுகளே சின்ன ஓட்டிக்க இருக்க முடியாது, இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு எழுத்தாளர்கள் வேணும் அப்படிங்கிற தேவைகள் இருக்குது. ஸோ இவங்களுக்கு இடையில ஒரு மீடியேட்டராக புதிய புதிய எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஃப்யூச்சரில் பார்த்தோன்னா ஆல்டிஸ் எழுத்தாளர்கள் நம்ம இது வழியாக அறிமுகப்படுத்திய எழுத்தாளர்கள் அப்படின்னு வந்தாலும் நமக்கு ஒரு பெருமை தான், அவங்களுக்கும் நல்ல ரீச் இருக்கும் அப்படிங்கிறக்காக. ஸோ புதிய எழுத்தாளர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொன்று வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக நம்ம சேனல்ஸ் அந்த தேவைக்காக கொஞ்சம் ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படுது. விரும்புபவர்கள் பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணவங்க வேணாம். எனக்கு ரெகுலராக பார்த்தோன்னா சேந்தன் அண்ணா, சபரி அண்ணா, சிகாமணி சார் நீங்கள்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேணான்னு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். இதுவரையும் பண்ணாதவர்கள் ஏதாவது நீங்கள் ஏதாவது ஸ்பான்சர் பண்ணால் பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக சேனல் தேவைப்படுது. இப்போ வந்துட்டு புக் ஃபேர் தகவல்களை போயிடலாம். முதல்ல தொடங்கிய வரிசைப்படியே வந்துடுறேன். இப்போ தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு தொடங்கினது பார்த்தோன்னா திருப்பூர் புத்தக திருவிழா. நடைபெற நாட்கள் பார்த்தோன்னா ஜனவரி 23 தொடங்கியாச்சு, பிப்ரவரி 2 வரை நடைபெறும். நடைபெற இடம் ஹோட்டல் வேலன் வளாகம், இங்கே தான் நடைபெறுது. நம்ம திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேயம் போகிற ரோட் அதில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளுக்குள்ள நடந்து போனோம். ஒரு 140 ஸ்டால் வந்திருக்காங்க. ஃபுல் வீலாக் நம்ம சேனல்லே இருக்குது, போய் பாருங்கள். நான் இப்போ சொல்கிற எல்லா புக் ஃபேருமே பார்த்தோன்னா காலைல ஒரு 11 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, இரவு 9 மணி வரையும் இருக்கும் குறைந்தபட்சம். சில இடங்களில் 9:30 வரையும் இருக்கும். அதே மாதிரி எல்லா ஸ்டால்லையும் குறைந்தபட்சம் 10% டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்கும். ஸோ இது பொதுவான விதிமுறை தான் எல்லா புக் ஃபேருக்கும். சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. ஸோ இது வந்து திருப்பூரில் தொடங்கி இப்போ நடைபெற்றுருக்கு. அதற்கு அடுத்தது மறுநாளே தொடங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். திருவாரூர் புத்தக திருவிழா 2025 ஜனவரி 24 தொடங்கியிருக்கு. என்னைக்கு வரையும்னா பிப்ரவரி 2 வரையும். ஸோ நமக்கு திருப்பூர் புத்தக திருவிழாவும் பிப்ரவரி 2 வரை நடக்குது, திருவாரூர் புத்தக திருவிழாவும் பிப்ரவரி 2 வரை நடைபெறுது. திருவாரூரை பொறுத்தவரையும் எஸ்எஸ் நகர், அதாவது திருவாரூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே உள்ள இடம் தான் அது. நீங்கள் அந்த புது பஸ் ஸ்டாண்ட் போனீங்கனாலே பக்கத்துலேயே பார்க்கலாம் புக் ஃபேரை. ஸோ இங்கே தொடங்கி இருக்குது திருவாரூரில். இதை குறித்த வீலாக்கு நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். அதற்கு அடுத்து திருநெல்வேலி புத்தக திருவிழா, ரொம்ப சவுத் சைடில் ரொம்ப ஒரு ஃபேமஸான புத்தக திருவிழா. பொருணை நெல்லை புத்தக திருவிழா அப்படிங்கிற டைட்டிலே அவங்க வந்து வருஷ வருஷம் நடத்துகிறாங்க. நடைபெற இடம் திருநெல்வேலி டவுனில் உள்ள ட்ரேடு சென்டர், வர்த்தக மையம், அங்கே உள்ள ஹாலில் தான் நடைபெறுது. ஸோ இதுக்கு திருநெல்வேலிக்கு மட்டும் நம்ம நண்பர்கள் கமெண்டில் சொல்லுங்கள், எந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போனால் ஈஸி. ஒருவேளை கன்னியாகுமரியிலேருந்து வந்தால் எங்கே இறங்கணும், பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டா, திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டா? மதுரையிலேருந்து வந்தால் எங்கே இறங்கணும், திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டா அல்லது ஓல்டு பஸ் ஸ்டாண்டா, பாளையங்கோட்டையா? எங்கேருந்து போகிறது எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நடைபெற நாட்கள் ஜனவரி 31 தொடங்கி பிப்ரவரி 10 வரையும் நடைபெறுது. ஸோ திருநெல்வேலி சவுத் சோனில் நிறையா பேர் போகக்கூடிய ஒரு விரும்பி செல்லக்கூடிய புத்தக திருவிழா. அதற்கு பிறகு இந்த ஜனவரி 31 அவ்வளோ புத்தக திருவிழா நடைபெறுதுங்க. ஸோ இது வந்து ஒரு கொண்டாட்டமாக திண்டாட்டமானு பப்ளிஷர்ஸ் தான் தெரியும். ஏன்னா இப்போ எல்லா பப்ளிஷர்ஸாலையும் எல்லா ஊர்லேயும் ஸ்டால் போட முடியாது, சேல்ஸ் உடையும். ஏன்னா இப்போ திருவாரூரே எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய லெவலில் கூட்டமே இருக்க மாட்டேங்குது. அது ஏன்னா இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறைலாம் சேர்ந்து இருக்கும்போது அது வேற மாதிரியான மார்க்கெட். இப்போ பிரித்து நடக்கும்போது மார்க்கெட் உடையுது. ஏன்னா மயிலாடுதுறையுமே நடக்குது, திருவாரூர் நடக்கும்போதே மயிலாடுதுறையும் நடக்குது, பக்கத்தில் பக்கத்தில். இப்போ அடுத்தது பார்த்தோன்னா காஞ்சிபுரம் புத்தக திருவிழா 2025, இதுவும் ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10 வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. நடைபெற இடம் கலெக்டரேட், காஞ்சிபுரம் கலெக்டரேட்டில் உள்ள கிரவுண்டில் தான் நடக்குது. காஞ்சிபுரம் மட்டும் இன்னும் நான் தகவல் கடைசி அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா 100% கன்ஃபார்ம் ஆகலை, ஒரு அப்ராக்சிமேட் டேட்டா தான் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா அடுத்த வாரத்துக்குள்ள தகவல் வந்துடும். நான் அதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் தனியாக சொல்கிறேன். அதற்கு பிறகு மயிலாடுதுறை புத்தக திருவிழா, இது கன்ஃபார்ம்டு டீட்டெயிலே வந்துருச்சு, கலெக்டரேட்லேயே சொல்லிட்டாங்க. நடைபெற இடம் தர்மபுரம் ஆதீனம் கல்லூரி தான். போன வருஷம் இங்கே தான் நடைபெற்றுச்சு. நடைபெற நாட்கள் ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10. இங்கே பார்த்தோன்னா மயிலாடுதுறையில் போன வருஷம் அந்த ஃப்ரண்ட் டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் பெரிய லெவலில் சேல்ஸ் இல்லை, ஸ்டால்ஸ் கம்மி அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் இருந்துச்சு. இந்த வருடம் மறுபடியும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. ஏன்னா திருவாரூர் நடக்குது, மயிலாடுதுறை நடக்குது, இந்த பக்கம் விழுப்புரத்துக்கும் தேதி சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுவும் ஒரு அப்ராக்சிமேட் டேட்டில் இருக்குது. பெரம்பலூர் நடக்குது, நாமக்கல் நடக்குது. பெரம்பலூர் நாமக்கல்லாம் கன்ஃபார்ம்டு டேட். ஸோ அப்படி பக்கத்துக்குள்ள ஒரு 2 மணி நேரம் ட்ராவலுக்குள்ளே இவ்வளோ நடக்கும்போது சேல்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. அதன் பிறகு மயிலாடுதுறைக்கு பிறகு பெரம்பலூர் புத்தக திருவிழா 2025 ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10. பாருங்கள், ஜனவரி 31 திருநெல்வேலி தொடங்குது, காஞ்சிபுரம் தொடங்குது, மயிலாடுதுறை, பெரம்பலூர், நாமக்கல் ஒரு நாள் தள்ளி. ஸோ பெரம்பலூர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், திருநெல்வேலி ஜனவரி 31. இதில் காஞ்சிபுரம் மட்டும்தான் டவுட்டு, மீதி ஊர் திருநெல்வேலியோ மயிலாடுதுறையோ பெரம்பலூரோ கன்ஃபார்ம்டு டேட். பெரம்பலூர் புத்தக திருவிழா பொறுத்தவரையும் ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 9 முடிகிற நாள் ஒரு நாள் முன்னாடியே முடிக்கிறாங்க. நடைபெற இடம் நகராட்சி அலுவலகம், அதாவது பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும், நடக்கவே தேவையில்லை. பஸ் ஸ்டாண்டு காம்பவுண்டை தாண்டிங்கன்னா book fair வந்துடும். அடுத்தது நாமக்கல் புத்தக திருவிழா 2025. இது தொடங்குற நாள் வந்து பிப்ரவரி 1, ஒரு நாள் தள்ளி தொடங்குறாங்க. பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 10 வரையும் நடைபெறுது. நாமக்கல்லை பொறுத்த வரையும் book fair பார்த்தீங்கன்னா நாமக்கல் தெற்கில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல், நாமக்கல் தெற்கில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி. ஸோ ஒரு நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஒரு மினி பஸ்ஸோ அல்லது ஆட்டோவோ ஷேர் ஆட்டோவோ எடுத்து போகலாம். நடந்து போகிற தூரம் கிடையாது, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஸோ இங்கே தான் தொடங்குது. அடுத்தது விழுப்புரம் புத்தக திருவிழா, விழுப்புரமும் பிப்ரவரி 1 to February 11 வரையும் சொல்லியிருக்காங்க. பட் விழுப்புரத்தை பொறுத்த வரையும் கொஞ்சம் அப்ராக்சிமேட் டேட் தான் இது. மேபி ஒரு சில நாட்கள் முன்ன பின்ன போகலாம். அதுக்கு பிறகு கள்ளக்குறிச்சி புத்தக திருவிழா அந்த விழுப்புரம் ஜோன்லேயே இருக்குது. இதுவும் பார்த்தோன்னா பிப்ரவரி 7லேருந்து பிப்ரவரி 16 வரையும். இதுவும் அப்ராக்சிமேட் டேட். இது 100% கன்ஃபார்ம் இல்லை, ஏன்னா இதெல்லாமே அறிவிப்பு வெளியாயிருச்சு கள்ளக்குறிச்சியில் நடக்க போகுது அப்படின்னு. பட் ஏன்னா அந்த தேதி ஒரு சில நாள் முன்ன பின்ன இருக்கலாம். அது நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் தனியாக சொல்கிறேன். அதற்கு பிறகு பிப்ரவரியோட இறுதியில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20லேருந்து பிப்ரவரி 28 வரையும் செங்கல்பட்டு புத்தக திருவிழா. ஸோ இது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் இன்னும் கன்ஃபார்ம் டேட் வரல. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா வருட வருடம் ஜனவரியில் நமக்கு சிவகங்கை புத்தக திருவிழா வந்துடும். ஜனவரி 27 சிவகங்கை மாவட்டம் தோன்றியதை முன்னிட்டு அன்றைய தினத்திலே வந்துட்டு சிவகங்கை புத்தக திருவிழா வரும். இந்த வருடம் ஏனோ இன்னும் சிவகங்கை புத்தக திருவிழா குறித்து அனௌன்ஸ்மெண்ட் வரல. அதே மாதிரி ராமநாதபுரமும் இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் ஓரளவு வரும், அதுவும் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ இப்போ ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க 10 அட்ட டயத்தில். ஸோ இதன் மூலமாக நிறையா ஸ்டால் வந்து நிறைய இடத்துக்கு போக முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ புஸ்தகா டிஜிட்டல் பார்த்தோம்னா நமக்கு இதில் இருந்தாங்க, திருப்பூரில் இருந்தாங்க. அவங்க வேறு ஊருக்கு போவாங்களா அப்படின்னா கிடையாது. காலச்சுவடு டைரக்ட் ஸ்டால் வந்துட்டு நமக்கு திருப்பூரில் போடுறாங்க. மீதி ஊரில் டைரக்ட் போடுவாங்களா இல்லை செல்லர்கிட்ட கொடுத்து விற்பாங்களா? அது மாதிரி எதிர் வெளியீடு இப்போ திருவாரூர்லையும் திருப்பூர்லையும் ஸ்டால் போடுறாங்க. இப்போ மற்ற ஊர்கள் போக முடியுமா? ஆனால் கண்டிப்பாக திருநெல்வேலி வருவாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய சவுத் ஜோனில் முக்கியமானது அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த சேல்ஸ் உடையிறதுக்கும் நிறையா பப்ளிஷர்ஸ் வர முடியாமல் போகிறதுக்கும் ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ பப்பாசி அடுத்தடுத்த வருடங்களில் தென்னிந்திய பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் பப்பாசி ஒரு மாதத்திற்கு 4 புத்தக திருவிழா அவ்வளோ போதும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மாதத்துக்கே 40 புத்தக திருவிழாக்கள் வைக்கலாம். நம்மள்ட்ட அவ்வளோ டிஸ்ட்ரிக்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதத்தில் கொண்டு போய் எல்லாத்தையும் திணிச்சிட்டு இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மே ஜூனில் வந்து ஒரு மார்ச்லேருந்து ஏப்ரல் வரையும் அவ்வளோ பெருசாக நடக்காது. ஸோ அது மாதிரி ஒரே மாதத்தில் எல்லா புத்தக திருவிழாவையும் திணிக்காமல், ஏன்னா பெரும்பாலும் இந்த ஜனவரி சீசனில் வருஷம் வருஷம் 10 நடக்குது, கொஞ்சம் பிரித்து வைக்கலாம். ஸோ மறுபடியும் ஊரையும் தேதியும் வேகமாக சொல்லிடுறேன். திருப்பூர் புத்தக திருவிழா ஜனவரி 23லேருந்து பிப்ரவரி 2 வரையும் ஹோட்டல் வேலன் வளாகத்தில் நடைபெறுது. திருவாரூர் புத்தக திருவிழா 2025 ஜனவரி 24லேருந்து பிப்ரவரி 2 வரையும் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள SS நகரில் நடைபெறுது. அடுத்து திருநெல்வேலி புத்தக திருவிழா திருநெல்வேலி டவுன் வர்த்தக மையத்தில் நடைபெறுது ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10 வரையும். இது மூன்றும் கன்ஃபார்ம்டு. காஞ்சிபுரம் புத்தக திருவிழா இது வந்து கொஞ்சம் டேட் கொஞ்சம் டவுட் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு உள்ள அப்ராக்சிமேட் டேட் ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10 வரையும் நடைபெற இடம் கலெக்டரேட். அடுத்து மயிலாடுதுறை புத்தக திருவிழா கன்ஃபார்ம் ஆயிருச்சு ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 10 வரையும் தர்மபுரம் ஆதீனம் கல்லூரி. அதுக்கடுத்ததாக பெரம்பலூர் புத்தக திருவிழாவும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு நகராட்சி அலுவலகம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 9 வரையும். அடுத்ததாக நாமக்கல் புத்தக திருவிழா இதுவும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 10 வரையும் நாமக்கல் தெற்கில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி அங்கே நடைபெறுது. அடுத்து விழுப்புரம் புத்தக திருவிழா இன்னும் டேட்டு கொஞ்சம் சேஞ்ச் இருக்கலாம். அப்ராக்சிமேட் டேட் பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 11 வரையும் நடைபெற இடம் நமக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் விழுப்புரத்தில் எப்போதுமே நடைபெறும். இந்த வருடமும் அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது கள்ளக்குறிச்சி புத்தக திருவிழாவும் அப்ராக்சிமேட் டேட் பிப்ரவரி 7லேருந்து பிப்ரவரி 16 வரையும். அடுத்ததாக செங்கல்பட்டு புத்தக திருவிழாவும் அப்ராக்சிமேட் டேட் பிப்ரவரி 20லேருந்து பிப்ரவரி 28 வரையும். ஸோ ஓவராலாக 10 நடக்குது. இடையில திடீர்னு சிவகங்கை, ராமநாதபுரம் இதெல்லாம் வரலாம். அது அடுத்தடுத்த அப்டேட் நான் சேனலில் சொல்கிறேன். தொடர்ச்சியாக புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. என்னால் எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோ போய் வீலாக போகிறேன். அதே மாதிரி புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னாலும் முன்கூட்டியே பதிவு செஞ்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த புக் ஃபேர் போகும்போது இந்த புத்தகங்கள்லாம் வாங்கி அனுப்பணும் அப்படிங்கிறத அனுப்ப முடியும். ஸோ முதல்ல சொன்ன 2 அடிப்படையான அறிவிப்புகள், ஒரு ஸ்பான்சர் தேவைப்படுது, நிறைய எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு விரும்புகிறேன். நீங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா தகவலுடன் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.